அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடி அமாவாசை. பொதுவாகவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய மாதமாக நம்ம வழிபாடு செய்கிறோங்க. இந்த மாதத்தில் எல்லா அம்மன் கோவில்லையுமே திருவிழா போல தான் எப்பயும் காட்சி கொடுக்க கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. இதுலையும் குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற எல்லா நாளுமே விசேஷம்தான். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆடி அமாவாசையும் அப்படிதாங்க ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிலைமையில் நாம் இந்த ஆடி அமாவாசை தொடங்கும் போது எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்யலாம், குறிப்பிட்டு தர்ப்பணம் கொடுக்குறோம். இந்த தர்ப்பணம் கொடுக்கறது யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், அதுபோல் இந்த நாளில் நாம் அந்த தர்ப்பணம் இதெல்லாம் செய்யறதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி இது நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த ஆடி அமாவாசையில் நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் இவையெல்லாம் கடைப்பிடிப்போங்க, அதே போல் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது அப்படின்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை நீங்களும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மற்ற நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி அமாவாசை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களெல்லாம் நாம் எடுக்கணும். அதே போல் நான் என்னுடைய வாழ்க்கையில் நினைத்த காரியங்களெல்லாம் நான் நிறைவேறணும், நிறைவேற்றணும். அதே போல் நான் நல்லா படிக்கணும், என்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கணும், எனக்கு கடன் பிரச்சனையெல்லாம் போகணும், நான் நல்ல ஒரு வீடு கட்டணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு நிறைய கனவு இருக்குங்க. அதையெல்லாம் நான் சரி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அவர்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை சொல்லி முன்னேற்றி வந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொடர்பேசி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலன்களையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இனி வீடியோவில் இந்த அமாவாசை நாட்களை நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட அமாவாசையில் நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தாவே முக்கியமாக அசைவ உணவுகளை இந்த நாளில் முடிந்த வரைக்கும் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளால் முடிந்த வரைக்கும் ஏதாவது ஏழைகளுக்கு உணவு வகைகளை தானமாக கொடுக்கறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வயதானவங்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு ஒரு பதினோரு பேருக்காவது நம்ம உணவு தானமாக கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்ட முன்னோர்களுடைய சாபம் நீங்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள்லாம் நாம் இப்படி தானமாக கொடுக்கறதால நமக்கு மாறும் அப்படின்னும் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அப்படி இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பிட்டு நாம் இந்த அமாவாசையில் வழிபாடு செய்யும்போது ஒரு துணி, வெல்லம் இது போன்ற விஷயங்களை கூட மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். கன்னி தெய்வத்தினுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக் கொண்டு இது போல வழிபாடுகளை செய்யும்போது கண்டிப்பாக அது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த அமாவாசை நாளில் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி, நாம் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு எதுக்காகன்னு தெரியாமையே தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது என்ன காரணத்துக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருட புராணத்தில் சூரிய மண்டலத்தில் இருந்து இந்த பித்ருலோகம் பல லட்சம் மைல்கள் தொலைவில் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படக்கூடிய அவர்களை வரவேற்கும் விதமாக ஆடி மாத அமாவாசை தினத்தில் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். பித்ரு தோஷம், பித்ரு தர்ப்பணம் மூன்று தலைமுறையினருக்காக செய்யப்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ஜாதகம் பித்ருதோஷமுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் சூரியனோ அல்லது சந்திரனோ ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்திருப்பது பித்ருதோஷத்தை குறிக்கும். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் சேர்ந்தது லக்னம். ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் ஒன்றில் இருந்தாலும் பித்ருதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா அவருடைய குடும்பத்தில் அடுக்கடுக்காக சோதனைகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். துன்பம் விலகாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்கு உரிய பரிகாரம் செய்கிறது ரொம்பவே அவசியங்க. அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கும். தர்ப்பணம் செய்வது பற்றி மகாபாரதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு. பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு பித்ருக்களை திருப்தி திருப்தி செய்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் கொடுப்பதன் மூலமாக மறைந்த முன்னோர்களை திருப்திப்படுத்த முடியும். மூன்று தலைமுறை தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு காலை ஆறு கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க மதிய நேரம் ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், தந்தை வழி மற்றும் தாய் வழி மூன்று தலைமுறையினுடைய பெயர்களை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கறது அவசியம். இந்த அமாவாசை நாளில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகே உணவு அருந்தக்கூடிய பழக்கம் நடைமுறையில் இருக்குது. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தினுடைய வாச இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் அப்படின்னு சொல்றாங்க. காகத்துக்கு சாதம் வைத்தா யமலோகத்துல வாழக்கூடிய நம்ம முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னும், எனவே தான் அமாவாசை நாளில் நம்ம காகங்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க என்றும் சொல்லப்படுது. சரி, தீராத கடனும் தீரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது நீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம படைக்கக்கூடிய உணவை அந்த காகம் எடுக்காவிட்டா முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருக்கிறதா கருவு கருதுவதா மக்களுடைய நம்பிக்கை இன்னைக்கும் இருந்து வருது. முன்னோர்களுடைய படத்தின் முன்பாக சென்று மானசீகமாக பேசி தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு மீண்டும் சாதம் படைக்கலாம். காகத்துக்கு தினமும் காலையில சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது தாங்க எல்லோருடைய மனதிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி. அது மட்டும் இல்லாது செய்வினை கோளாறுகள் இருந்தா கூட அது நம்மளுடைய வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது, தீராத கடனும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில எப்படிப்பட்ட நமக்கு தோஷங்கள் இருந்தா கூட நீங்கக்கூடியதா இந்த மாத அமாவாசை அமையுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த அமாவாசையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலமாக முந்தைய நாற்பத்தி ஒரு தலைமுறையினரையும் இந்த பலன் போய் சென்றடைகிறது என்பது தான் ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்காக மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதும் சொல்லப்படுதுங்க இந்த வழி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம மேற்கொள்வதால் தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமான இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இதனால இது ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். அதில் ஆடி அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டை சுத்தமாக சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்குறதுக்கு தூங்கக்கூடாது. காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்திடணும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பது உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் போட்டு தான் படையல் இட வேண்டும். பித்ருக்கள் ஃபோட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றும் நாம் வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைத்தே படையல் போடணும். காகத்துக்கு சாதம் வைத்த பிறகு தான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காம சமையல் அறைக்கு போகக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் நாம் இது கவனமாக செய்யறது நல்லது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு சமைப்பதும் விளக்கேற்றுவதும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அமாவாசையில் நம்ம மேற்கொள்ளும் போது ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு அல்லது நம்மளால் முடிந்த உணவுப் பொருட்களை கூட வாங்கி கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.